கணனியில் அதிக நேரம் வேலை செய்வதால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இவ்வாறான பாதிப்புகளை தீர்க்கும் சித்த மருத்துவம் பற்றி பார்க்கலாம். நமது உடல் உறுப்புகளில் மிக முக்கியமானது கண்கள். கணினியில் அதிக நேரம் வேலை செய்வதால் கண்கள் சூடாகவும் பார்வை மங்கலாகவும் மாறுகிறது. கண்கள் பார்வை குறையாமல் எளிதில் சோர்வடையாமல் இருக்க சில சித்த மருத்துவ குறிப்புகளையே பார்க்க இருக்கிறோம். பண்ணைக்கீரை, முருங்கைக்கீரை, சிறுகீரை, கறிவேப்பிலை கீரை, வெந்தயக்கீரை இவைகளில் ஒன்றை தினமும் சாப்பிட வேண்டுமாம். உணவில் கேரட், பப்பாளி பழம், பாதாம், மீன், முட்டை இவைகளை அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று பொன்னாங்கண்ணி கீரையை புளி சேர்க்காமல் சமைத்து 40 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டால் கண் பிரச்சனை தீருகிறது. இரவு நேரங்களில் தூங்குவதற்கு முன்பு இரு உள்ளங்கால்களின் நடுவிலும் பசுவின் நெய்யை தேய்த்து தூங்க வேண்டுமாம். இதுவும் கண் பாதிப்பை குறைக்கிறது. அதே போன்று இரவு உணவுக்கு பின் ஒவ்வொரு கண்ணிலும் தலா 3 துளி சுத்தமான நீர் விட்டு இமைகளை தேய்த்து சந்திரனை பார்ப்பது நல்லதாம். வானம் சுத்தமாக உள்ள காலத்தில் இரு கை விரல்களையும் சேர்த்து சதுரம் போல செய்து அதன் மூலம் சந்திரனை சுமார் 20 நிமிட நேரம் பார்த்தால் சந்திர தரிசனம் என்று சொல்வார்கள். இது எமது சித்தர்கள் அருளிய வழிமுறையாக இருக்கிறது. இதை தொடர்ந்து செய்து வந்தால் கண் ஒளி கூடும், கண் குளிர்ச்சி பெறும் என்று சொல்லுவார்கள். அதே போன்று தாண்டிக்காய் தோல் பொடி 500 மில்லிகிராம் வீதம் தேனில் சாப்பிட்டு வர கண் ஒளி கூடும் என்று சொல்லுகிறார்கள். அதே போன்று தூதுவளை காய் மற்றும் கீரையை சமைத்து நெய் சேர்த்து சாப்பிட்டு வர கண்ணில் உண்டாகும் பித்த நீர் முதலான நோய்கள் தீருகிறது. அதே போன்று சந்தனாதி தைலம், திரிபாலா தைலம், பொன்னாங்கானி தைலம் இவைகளில் ஒன்றை வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்த்து குளிக்க வேண்டுமாம். பஞ்சகற்ப விதி, கடுக்காய் தோல், நெல்லி வற்றல், கஸ்தூரி மஞ்சள், வேப்பம் வித்து, மிளகு இவற்றை பொடித்து பசும்பாலில் காய்ச்சி தலைக்கு தேய்த்து வாரம் ஒரு முறை குளித்து வந்தால் கண் ஒளி பெறும் என்று சொல்லுகிறார்கள். அதே போன்று உடல் சூடும் குறைவடைகிறது. இரவு உணவை 9 மணிக்குள் சாப்பிட்டு 11 மணிக்குள் தூங்க வேண்டுமாம். அதிகாலை 4 தொடக்கம் 5 மணிக்குள் எழ வேண்டும். தினமும் குறைந்தது 2 லிட்டர் தண்ணீர் குடித்து வந்தாலும் கண்களில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், பாதிப்புகள் குறைவடைகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.